வணக்கம், என் பெயர் சாய் சிந்தூரன். நான் சொல்ல போகிறது தீரர் சத்தியமூர்த்தி. சத்தியமூர்த்தி என்கின்ற பெயரே உண்மையும் நேர்மையும் உணர்த்தும் ஓர் அடையாளமாக இருப்பதை நாம் அறிவோம். சத்தியமூர்த்தி யார் என்றால் பெருந்தலைவர் காமராஜரின் அரசியல் குரு என ஒரு வரியில் பதில் கூறலாம். சுப்பிரமணிய பாரதியார் போல சமூக சீர்திருத்தத்திலும் அரசியலிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். பூண்டி நீர்த்தேக்க அணைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட போது சத்தியமூர்த்தி உயிரோடு இல்லாததால் பெருந்தலைவர் காமராஜர் பூண்டி நீர்த்தேக்க அணைக்கு சத்தியமூர்த்தி சாகர் அணையன் பெயர் சூட்டினார். ஆங்கிலேயருக்கு அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்ததற்கு காரணமாக சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு ஆளான சுதந்திர இந்தியாவில் விடுதலை காணாமலே நம்மிலிருந்து விடை பெற்றார். ஜெய் ஹிந்த்.